ஹலோ மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கமலா கேம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அடேய் என்னடா ஹிந்தியில் கொடுத்து வச்சுருக்கீங்க? எனக்கு தமிழே ஒழுங்கா தெரியாதே, இது வேறு ஹிந்தியில் கொடுத்து வச்சுருக்கான். சரி வாங்க என்ன சொல்கிறானோ பார்ப்போம். ஆ ஓகே, இதெல்லாம் ஓகே. ஏங்க இப்போ கமலாவோட கதை சொல்கிறாங்க போலயே. கமலா என்கின்ற பெண், இல்லை நார்மலாகவே படிக்கிறேன். அவள் வந்து கல்யாணத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா, ஏன்னா அவளுக்கு புது ஃபேமிலி கிடைக்க போகுதுன்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளோட புது ஃபேமிலி சந்தோஷமாக welcome பண்ணாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் கமலாவுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு யாருமே நினச்சி பார்க்கல. கமலா திடீர்னு ஒரு பேய் பிடிச்ச மாதிரி நடக்க ஆரம்பித்தா. முழுசாக அந்த பேய் கமலாவை தன்வசம் படுத்திக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் அவள் பிணம் தின்னும் பெண்ணாவே மாறிட்டா. அவ குடும்பமே கமலாவை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. யாராவது கமலாவை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படின்னு பார்க்கும்போது தான் அங்கே நான் வந்த மக்களே. நான் தான் சக்தி வாய்ந்த மந்திரவாதி. ஐயோ பெருமையாக இருக்கு. கமலா உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கேன். என்ன நடக்க போதா? டேய் என்னடா இது நடுக்காட்டில் விட்டுட்டீங்க?
वक्रतुंड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा।
என்னங்க இது? பார்க்கறதுக்கே கோட்டையில் வர வச்சு வேட்டையில் வர மாதிரியே இருக்குங்க கேட்டு. டேய் உள்ளே போகலாமா? சரி வாங்க. எங்க நான் சாமியார், எப்படியே சாமியார் தைரியமாக உள்ளே போகணும். சரி வாங்க உள்ளே போவோம். எங்க என்னங்க புல்லு புல்லாக இருக்குது? இந்த வீடை பராமரிக்கலை போல. பேய் இருக்கிற வீட்டை எவன்டா பராமரிப்பான்? புலம்புட்டாங்களே. இது என்ன கட்டை? ஏண்டா தேவையான பொருளை கூடுறா, கட்டை எதுக்குடா? எங்க வீடு எரியுது. ஐயையோ வீடு எரியுது, கமலாவை காப்பாத்துங்க. சி நான் தான் காப்பாற்றணுமா? என்னங்க இது? இது என்ன ரூமு? இந்தாங்க அந்த பம்ப் அடிக்கிறதுக்கா? எங்க இங்கே பாருங்களேன். அடச்சி பயந்துட்ட மக்களே. நான் ஏன் பயப்படணும்? நான் தான் சாமியாராச்சே. இப்போ பாருங்க மக்களே, எம்ஜிஎஃப் சாமியார் மூடுக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டா. இனி யாராலையும் என்னை தடுக்க முடியாது. சரி வாங்க போய் இந்த நெருப்பை அணைப்போம். டே எம்ஜிஎஃப் மாட்டுறாங்க. மாட்டியாச்சு. இப்போ என்னங்க பண்ணணும்? கொடை வேண்டும், கொடை வேண்டும். கொடையா? கொடம், கொடம். அங்கே என்னமோ மினுக்குதுங்க. என்ன மினுக்குது? இந்தாங்க குடம். தேடி வந்த குடம் கண்ணுக்கே கிடைச்சிருச்சு. தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. இப்படியே பாடியிருந்தேன்னா அவ்வளோதான். சரி வாங்க தண்ணி அடித்து அது வந்து தண்ணி பிடிப்போன்னு சொல்ல வந்த மக்களே, வேற ஒன்றும் இல்லை. தண்ணி அடி மேலே தண்ணி அடி, குடம் ரப்புச்சான்.
ஆ மக்களே, ரப்பிருச்சுன்னு நினைக்கிறேன். தூக்குடா அந்த குடத்தை. மக்களே, அந்த நெருப்பை அணைக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எத்தனை பேருக்கு இந்த கேம் பிளே பிடிக்குதுன்னு. சரி வாங்க, அவளை ஃபஸ்ட்டு எழுப்பிடுவோம். அடியே கமலா,
யாரடா நீயே?
நான் தாண்டி சாமியோர்.
என்னது சாம்பாரா?
அடியே கமலா, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாதுடா.
ஏண்டி
மூடிட்டு உள்ள வாடா வெங்காயம்.
என்னங்க பொசுகு நம்மளை கலாய்க்குது கமலா. ஏ கமலா, இப்போ வர பாருண்டி, இந்த பேய ஓட்டல நான் எம்ஜிஎஃப் இல்லை. என்னங்க கேட்குறாங்க? Energy drink, banana peel, home shield, safety ring. மக்களே சேஃப்டி ரிங் எடுத்துக்குவோம் பேசாமல். அடுத்த டைம் நம்ம பனானா பீல் எடுத்துக்குவோம். ஒருவேளை கமலா அதில் வலிக்கு விழுவாளோ, யாருக்கு தெரியும். சரி வாங்க, என்ன சொல்கிறாங்க? ஏங்க கமலாவே ஃபைன் அடிச்சு ஃபோனு. கமலா உனக்கு ஃபோன் வந்திருக்கு வாமா. எங்கெங்க இருக்கா? கூப்பிட்டும் வரலையே. ஒருவேளை இந்த எம்ஜிஎஃப்பை பார்த்து பயந்துட்டாலோ? அவசரப்பட்டு வாய விடக்கூடாது. கமலா எங்கம்மா இருக்கே? கமலா இருக்கியா? ஆட ஆட பைத்தியக்கார. ஏங்க தெரியாமல் அந்த ஷீல்டை அழுத்திட்டேங்க, சேஃப்டி ஷீல்டை. போச்சா, ஒரு டைம் தாங்க அது வரும். எதுக்குடா வாங்கணும் அப்போ? அடப்போ வாங்க மக்களே. வா, என்னங்க நான் கமலாவை கண்டே பிடிக்கல, அதுக்குள்ளே ஆப்ஜெக்டா? எங்க வர மாதிரியே இருக்கு எனக்கு மட்டும். ஐயோ பேசாமல் ஒளிஞ்சுக்கலாமா? இல்லைங்க, ஒருவேளை அங்கே போய் நின்றுவோமா? சரி ஒளிஞ்சுக்குவோம் எதுக்கும். ஐயோ இவன் மூச்சு வாங்குறது தானா? நான் மூச்சு வாங்குறதே எனக்கு பயமாக இருக்கே, அவன் வந்தானா நான் என்ன பண்ணுவேன்? சரி வாங்க மக்களே, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்னத்தை கண்டுபிடிக்கணும்? எப்பட்றா அதை பார்க்குறதுன்னு வேறு தெரியல. ஒருவேளை இதுதான் கமலா ரூமா? ஐயோ வரா வரா வரா, சவுண்டு கேட்குது. சலக்கு சலக்கு சரிய சேல சலக்கு சலக்கு சவுண்டு கேட்குதுங்க. பேசாமல் அந்த ரூமுக்கு போயிடுவோமா? அப்படியே வராத கமலா, நான் அப்படியே அங்கே பக்கம் ஓடி போயிடுறேன். ஆமாம், நான் தான் சாமியாராச்சே, நான் ஏன் பயப்படணும்? என்னமோ அடிக்கடிக்கு மறந்துடுறோம் வேற. இங்கே ஏதாவது இருக்குமா? இங்கே என்ன கண்டுபிடிக்கிறதுனே தெரில. ஆகா மொத்தம் இது என் வீடு மாதிரி சுற்றிட்டுருக்கேன். இது என்னங்க பெட்ரூம் கீ வேணுமாமே? சொல்லியிருந்தா என் பெட்ரூம் சாவி கையோடி தூக்கிட்டு வந்திருப்பனே. எங்கங்க இது ஒளிர இடம்? இது என்ன பாக்ஸு? ஏங்க இந்த மூணு நம்பர் வேணுமா? அந்த மூணு நம்பருக்கு நான் எங்கே போவேன்? இது என்னடா அடிச்சு பாத்ரூமு, பாத்ரூம்குள்ளெல்லாம் போக வேண்டியதாக இருக்குது. மழை வர மாதிரியே இருக்குங்க. இல்லைங்க போய் பார்ப்போம். இல்லை இல்லை, இது என்ன ரூமு? ஓப்பன் பண்ணு. ஏங்க இதுவும் ஒளியிற ரூமு தான் போலையே.
இங்கே ஆமாங்க, ஒளிர் ரூமு தான். ஏண்டா நான் ஒளியறதுக்கு வரலடா, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? கமலாவுக்கு பேய் ஓட்டணுமா? முட்டாவை என்னை ஓட்டிடுவா போலையே. ஆ, வந்தாச்சு. இது என்னங்க ரூமு? அடியே கமலா இருக்கியா? இல்லைங்க. அவ கமலா வந்தானா திரும்பி பார்க்காம ஓடி போயிடணும். இங்கே நிற்கலாம், போய் நின்றலாம் வாங்க. இங்கே நின்றா ஒன்றும் கமலாவால் நம்மளை பிடிக்க முடியாது. பட் ஆனால் எனக்கு இது இங்கே இருக்குன்னா ஓடி வந்து ஓடி வந்து இங்கேயா நிற்க முடியும்? கமலா, ஏமா கமலா இல்லைங்க. அவ போகலாமா இல்லை வேணாமா? வர மாதிரி இல்லை. சரி வாங்க போவோம். எங்கே போகிறதுன்னு தான் தெரில. ஒருவேளை அவள் வந்துடுவாளான்னு கூட பயமாக இருக்குங்க. வர மாதிரியே இருக்குது, ஆனால் வரலைன்னு நினைக்கிறேன். இது வேற ஒரு ரூமு. ஏ கமலா, கமலா இல்லைன்னு நினைக்கிறேன். சரி வாங்க இந்த ட்ராவை திறந்து பார்ப்போம், ஏதாவது இருக்குதான்னு. இங்கே ஒன்றுமே இல்லை, எதுக்குடா அப்போ அதெல்லாம் வச்சுருக்கீங்க? ஆ வந்தாச்சு. இது என்னடா ரூமு? ஒரு வேளை கமலா இங்கே தான் சமைச்சு சாப்பிடுவாளோ? இப்போ ஆமாங்க, பாவம் பேய்க்கு கூட சமைக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தோசை சுட்டு சாப்பிட்ருக்கும் போல். யாராவது இருக்காங்களா? யாரும் இல்லை. ஆனால் கமலா இல்லைங்க இல்லைங்க. ஓ, இந்த ஒரு டோர் இருக்குது. இங்கே என்னடா சிலிண்டர் தூக்கி போட்டிருக்கா? காலி ஆயிடுச்சுன்னா இங்கே தான் சிலிண்டர் மாற்றுவா போலையே. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? லார்ட் ராமா will save மீயா? அதாவது ராமா வந்து என்னை காப்பாற்றுவார், கிருஷ்ணர் அவரோட அவதாரம் தாங்க, காப்பாற்றுவார் காப்பாற்றுவாருன்னு எழுதி வச்சுன்னுக்குறான். யாரா எழுதுறது அது? இங்கே எதுவுமே இல்லை. ஏதோ இருக்கிற மாதிரியே வந்தேன், ஒன்றும் இங்கே இல்லை. எங்கடா வச்சுருக்கீங்க அந்த பொருளெல்லாம்? கண்டுபிடிச்சி அதை வைக்கிறதுக்குள்ளே முடிச்சிடும், அவ்வளோதான். எம்ஜிஎஃப்பும் உசுரோட பார்க்க முடியாது, அது மட்டும் தெரியுது. இது என்னடா ரூமு? பாத்ரூமு இல்லைங்க, அங்கே என்னமோ இருக்குது. சூனியக்கார பொம்மை. இது எதுக்குடா? சரி வாங்க, கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, கலெக்ட் பண்ணுவோம். ஓ, இப்படி தான் பார்க்குறதா? ப்ரேயர் தட்டு, கற்பூரம், salt bowl, prayer book, holy water, கலசம், இதெல்லாம் கண்டுபிடிக்கணுமா? அடே ஒன்று கூட என் கண்ணில் சிக்கலடா. எப்பட்றா நான் இத்தனை பொருளை கண்டுபிடிப்பேன்? வச்சுட்டாங்க எனக்கு ஆப்பு. என்ன இது? என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, அடிச்சிட்டேன், பெல் அடிச்சிட்டேன். ஸ்கூல்லெல்லாம் பெல் அடித்தா சந்தோஷப்படுவேன், இங்கே பெல் அடித்தா சந்தோஷம் இல்லைடா, உசுறுதாடா போகுது. அடே சி, இது வேறங்க. ஓ ஐயோ ஐயோ, கமலா வரா.
ம் கமலா இங்கே நான் இல்லை, அவன் வேற எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான், அவனை போய் புடிமா, இங்கே யாருமே இல்லை. சொன்னதை நம்புவாளா இல்லை திடீர்னு உள்ளே வந்துடுவாளா? கமலாக்கா கமலாக்கா என்னை விட்டுருக்கா. ஐயோயோ அக்கா சிரிக்கிறாங்களே, அக்கா சிரிக்காதீங்கக்கா, எனக்கு பயமாக இருக்குது. அப்படியெல்லாம் சொல்லுவேன்னு நினச்சியா கமலா? நான் பெரிய மந்திரவாதி கமலா, உன்னை நான் பிடிச்சி அடைக்காம விட மாட்டேன். நானாவது பயப்படுறதாவது. சரி வாங்க, கமலா நம்மளை பார்த்து பயந்துட்டான்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வெளியே போவோம். ஆனாலும் கொஞ்சம் மனசுக்குள்ள பயமாக தான் இருக்குது. வெளியே காட்டிக்காமல் நானும் எவ்வளோதான் தப்பிக்கிறது. இது வந்த ரூமு. சரி வாங்க இந்த ரூமுக்குள்ளேயே போவோம். இப்படி போய் உள்ளே போயிடுவோம். என்னடா இது ஏணி பக்கெட்டு எதுக்கு இதெல்லாம்? இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லைங்க இல்லைங்க, ஸ்ட்ரெயிட்டாக போவோமா இல்லை இந்த ரூமுக்குள்ளே போவோம் என்ன இருக்குன்னு. அடைச்சி இது வந்த ரூமு தாங்க. இதை பார்த்தா தாங்க எனக்கு கொஞ்சம் அப்படியே மனசே உடையுது. இங்கே இல்லைங்க எதுவுமே. ஆனால் எப்பட்றா ஒரு பொருள் கூட என் கண்ணில் சிக்கலை. நான் எப்படி இந்த கேம் பிளேவை முடிக்க முடியும் சொல்லுங்கள். இங்கே என்ன இருக்குது? சூனியக்கார பொம்மை. இந்த சூனியக்கார பொம்மை வச்சு நான் என்னடா பண்ணுவேன்? சரி வாங்க எடுத்து வைப்போம்.
இதில் என்னடா சொல்லியிருக்காங்க? அதாவது மக்களே, இதில் வந்து எனக்கு பழைய நினைவெல்லாம் ஞாபகம் வருது. நான் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு லேட்டாக வீட்டுக்கு வந்தேன்னா நான் போய் அங்கங்கே போய் ஒளிஞ்சிருவேன். இந்த சோபாக்கு அடியில், இந்த பெட்டுக்கு அடியில், அப்புறமா அந்த அலமாரியிலலாம் போய் ஒளிஞ்சிருவேன். ஏன்னா அப்பா வந்து என்னை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாரு. அதனால நான் போய் அங்கங்கே ஒளிஞ்சிருவேன். அப்படி கண்டுபிடிச்சிட்டாருன்னா அடி பொளந்துருவார். என்னங்க இது, இந்த பழைய நினைவெல்லாம் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு போட்டிருக்கான். யாருப்பா எழுதுனது? எழுதுனதை பார்க்கலையே. நீங்கள் பார்த்தீங்களா மக்களே? நான் பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க. டேய், எனக்கு எங்கே வந்திருக்கனே எனக்கு தெரியல. ஸ்டார்டிங் இடத்துக்கே மீண்டும் கொண்டு வந்து விட்டுட்டான்ற மாதிரி இருக்குது. ஐயோ பெல்லு எங்கே அங்கே பார்த்தீங்களா? அங்கே பெல்லு இருக்குது. இப்போ எப்படிரா நான் போகிறது? அமைதியாக போயிடுவோமா? மாப்பிள்ள கமலாக்கா இருக்கீங்களா? கமலாக்கா இல்லை, பொறுமையாக போவோம். அமைதி அமைதி அமைதியோ அமைதி. ஆ அமைதியாக வந்தாச்சுங்க. தொற்றாதரா அந்த பெல்லை, இல்லைன்னா உன் பெல்லு கலைஞரும். மெதுவா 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 மெதுவா. ஐயோயோ நான் தொடவே இல்லை. ஐயோயோ கமலா பின்னாடி வராளே, நான் தொடவே இல்லைங்க. ஏங்க இந்த கேம் கிரியேட்டரு, டேய் அங்கே நிற்கிறடா நீ, தொடவே இல்லை நான். பார்த்தீங்களா மக்களே? ஓ சிரிக்கிற.
சிரிமா சிரி, என் நிலைமையை பார்த்தா உனக்கு சிரிப்பா தெரிகிறது. சரி சரி, இந்த கமலாவை ஃபஸ்ட்டு பிடிச்சி அடக்கணுங்க, ரொம்ப தான் பண்ணுது. டேய் என்னடா பண்ணணும், எவ்வளோ நேரம்டா போயிட்டாளா? அவள் போன மாதிரியே எனக்கு தெரியல. இதை ஓப்பன் பண்ணுறா. இது என்னங்க ரூமு? இங்கே வேறு இருக்குது. இந்த ட்ராலையாவது ஏதாவது கொடுங்கடா, எதுக்குடா இந்த ட்ராவை வச்சுருக்கீங்க? பாருங்க, ஒன்றுமே இல்லை, அப்படியே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கா கமலா. ஏம்மா எங்கேயாவது ஒரு பொருளை வைம்மா, கஷ்டமாக இருக்குமா, எவ்வளோமா நானும் எங்கெங்கம்மா தேடுறது, ஒரு பொருள் கடுக்கு சிக்கலை. இவ வேற எங்கே போனாலும் சுற்றி முற்றி வந்துடுறா. ஆஜா ஆஜாவா? ஏ கமலா, நீ மட்டும்தான் பாடுவியா? இப்போ நான் பாடுறேன் பாரு. துமாரே பேருங்க நை துமாரே நேச்சு துமாரே. எனக்கு இது மட்டும் தான் தெரியும். இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ இந்தி பேய ஓட்ட வெட்டுடே. இங்கே ஒன்றுமே இல்லை, இங்கே சுத்தமாக க்ளீன் பண்ணியிருக்கா. நீதாம்மா ஒரு குடும்ப பெண். போகலாமா வேண்டாமா? இங்கே கமலா இப்போ ஓடி வரான், எப்படிக்கும் சூறக்காத்த போல வராடா அப்படிக்கும். அப்படி அப்படியே ஐயோ என்னம்மா நீ இங்கே நடந்துட்டுருக்க, போமா வேலையாக பார்த்துட்டு. சரி வாங்க நாம் போவோம். ஐயோ எங்கேயோ கேட்குதுங்க, சலுக்கு சலுக்கு சருக்கு சேலு சலுக்கு சலுக்கு. இந்த ஒரு பாட்டை தவிர வேறு எந்த பாட்டும் தெரிய மாட்டேங்குது வேறு. போ, அவ இங்கே இல்லைங்க. வந்த வழிக்கே வரேன், வந்த வழிக்கே வரேன். வேறு என்னங்க? எங்க ப்ரேயர் தட்டு அடக்காரம் பாரு, மீண்டும் அவ பாட்டு பாடுறாங்க. மீ இது இடத்துல போய் வைக்கணுமாமே, அது எங்கடா இருக்குது? ஏண்டா இந்த ஒவ்வொரு ரூமுக்குள்ளே நான் சுற்றிட்டு இருக்கேன்டா, இப்போ அந்த இடத்த நான் எப்படிடா கண்டுபிடிப்பேன்? சரி வாங்க போய் கண்டுபிடிப்போம், வேற வழி இல்லை. எங்கே இருக்குது கமலா? கமலா பேசாமல் கமலா கிட்டே கேட்டுருவோமா? ஏம்மா கமலா, ஏ கமலாக்கா, இதை எங்கே வைக்கணும் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். செருப்புலேயே அடிக்கும் அந்த அக்கா. ஐயோ பேசாமல் இது பயமாகவும் இருக்குதுங்க போகிறதுக்கு. டேய் ஏதாவது மந்திரத்தை எடுத்து விட்றா. அமைதியாகவே இருக்கிறாரு. சரி தலைவரே நீ அமைதியாகவே இரு. எங்கடா போகிறது? வரா வர்றா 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 வர்றா. ஐயோ ஏம்மா இதாவது வைக்க விடுமா, ஏம்மா என் வாழ்க்கையில் விளையாடுற? பாவம் தலைவர் அங்கேருந்து ஓடி வந்து மூச்சு வாங்குறாரு. இப்படியே இழுத்துருந்தாருன்னா ஒரேடியாக போயிடுவேன். ஐயோ கமலாக்கா போக்கா, ஏக்கா கமலாக்கா கேட்குதா? காது கேட்காத கமலாக்கா கேட்குதா இல்லையா?
கேட்காதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். காது மட்டும் கேட்டுச்சே. அக்கா மர்கையா, அக்கா அக்காக்கா கமலாக்கா இருக்கீங்களா? என்னங்க கமலாக்கா வரமாட்டேன்றாங்க? ஏங்க பார்த்தீங்களா அக்கா பாட்டு பாடுறாங்க. ஏக்கா நீங்கள் ஒரு சீங்கர், நீங்கள் ஒரு சீங்கர்க்கா, சீங்கர். பாடுங்க பாடுங்க, உங்களுக்கெல்லாம் தான். ஆஜா ஆஜா என்னம்மா பாட்டு பாடுறாங்க. சே, சூப்பர் சிங்கரில் மட்டும் இவர் தேர்ந்தெடுத்தாங்கன்னு வையே, அக்கா தாங்க முதல் ப்ரைஸு. ஆ போகலாமா? வாங்க, போயிட்டான்னு நினைக்கிறேன், போகலாம். எங்கக்கா போயிட்டீங்களா? வந்துடாதீங்க, நான் அங்கிட்டு போகும்போது வந்துடாதீங்க. இது என்ன இடம்? ஆ இதுதாங்க. இல்லைங்க, சோ ஆடா கூட இந்த இடத்துக்கு வரேன். சரி வாங்க வாங்க. இந்த கமலா ஓடி வந்தாங்களே டா அக்கா. ஐயோ வாங்க போங்கன்னு வேறு சொல்கிறேன், வேறு வழி இல்லை. மரியா அப்படியே பின்னாடி வந்துடு, எப்படியே அப்படியே பின்னாடி வந்து இங்கே நின்றுக்கணும். அதாவது தேடி வந்து நான் நிற்கல, முட்டு சந்தில் வந்து நின்றுட்டுருக்கேன். அக்கா உள்ளே தப்பி தவறி வந்துட்டாங்கன்னு வையே, என் கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இங்கே பாருங்க எங்கே ஒளியுறது, பாத்ரூம்குள்ளே பேசாமல் தலையை விட்டுக்கலாமா? வேற வழி தெரியலையே. கமலாக்கு பேசாமல் கதவை ப்ளீஸ் சேவ் மியா. அக்கா உங்களை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், ஆனால் நீங்கள் என்ன சும்மா விட மாட்டேன்றீங்களே. தயவு செஞ்சு உள்ளே மட்டும் வந்துடாதீங்கக்கா, இல்லைனா என் கதை கந்தாயிடும். அக்கா கமலாக்கா, அதாவது கமலாக்கா என் பக்கத்துலேயே இருக்காங்க. ஏதோ பக்கத்து வீட்டு அக்கா இல்லை, ஏதோ சொந்த அக்கா மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்களா காலை காட்டிட்டு போகிறாங்க. காலு லைட்டாக உள்ளே வந்துச்சு, தலை மட்டும் எட்டி பார்த்து இருந்துச்சுன்னு வையே என் தலை இருந்திருக்காது. கமலாக்கா போயிட்டீங்களா? மெதுவாக நம்ம பேசாமல் எட்டி பார்ப்போமா? கொஞ்சமாக எட்டி பார்த்துட்டு வந்துடுவோமா? வாங்க மக்களே, லைட்டாக போய் பார்ப்போம். அக்கா பாட்டு பாடுறாங்க, நான் வரவில்லை. அக்கா you are the best singer, நான் வரவில்லை. அக்கா வேற பாட்டு பாடுறாங்களே. ஏக்கா கமலாக்கா போயா அக்கா, முடியலையக்கா. ஐயோ இதில் வேறு சிரிக்கிறாங்களே. அக்கா பாடினத்துக்கு அக்காவே சிரிச்சுக்கிறாங்க போல. தெரிஞ்சா சரி. எங்கே வைக்கணும்? இதாங்க ரெட்டு கலர் காட்டுறாங்க. மெதுவாக வச்சுட்டு வேறு ஏதாவது பொருள் எடுக்க போயிடணும். வச்சுட்டேன். அடே டேய் என்னடா இது சவுண்டு? ஐயோயோ அக்கா வராங்களா? கமலா, மிஸ்டர் கமலா. இல்லையே, இங்கே யாருமே இல்லையே. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு என் கதை. முடிச்சு விட்டா கமலாக்கா. ஏன் கமலாக்கா உனக்கு நான் என்ன பாவம் பண்ணேன்?
ஏய், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏங்க, ஒரு லைஃப் தானே முடிஞ்சிச்சு, இது என்ன ரெண்டு லைஃப் முடிஞ்ச மாதிரி, இப்படி மூணு லைஃப் முடிஞ்ச மாதிரி இப்படி காட்டுறாங்க? இதெல்லாம் போங்கு மக்களே, ஏமாத்திட்டாங்க என்ன, என்னை எல்லாம் ஏமாத்துறாங்க. சரி மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் எம்ஜிஎஃப்.